புனித தாடி அந்தோணியாரிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மன்றாட்டுகள் துவக்க ஜெபம். இறை அருளால் வல்லமை நிறைந்த புனித அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்தும் பாக்கியம் பெற்றவரே, நாங்கள் மன்றாடி கேட்பது கிடைக்கும் என நம்புகிற எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசும். முதலாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, துயருறுவோருக்கு ஆறுதலே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். இறைவனது பேரிரக்கத்தை நாடி நன்றி உள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். அன்னை மரியாளின் விண்ணேற்பு திருநாளன்று பிறந்து அந்த அன்பு தாயின் பராமரிப்பில் வளர்ந்த உமது குழந்தை பருவத்தை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இரண்டாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, துன்பப்படுவோரின் துயரை போக்குபவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். நாங்களும் தீய சக்திகளோடு போராடி எளிய வாழ்வால் புனித பாதையில் செல்ல உதவி செய்யும். சத்திய திருச்சபையின் தவ புதல்வனாக துறவரத்தை முழுமையாக கடைபிடித்து உலக இன்பங்களை உறுதியான உள்ளத்தோடு வெறுத்து அருள் பெற்ற உமது பரிசுத்த வாழ்க்கையை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மூன்றாம் மன்றாட்டு. கலங்கி தவிப்போரின் கலங்கரை தீபமே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவி சாய்த்தருளும். தேவ நற்கருணை மீது உறுதியான விசுவாசம் கொண்டு தியாக வாழ்வு வாழ உதவி செய்யும். பக்தியோடு திருப்பலி ஒப்பு கொடுத்து பலி வாழ்வு வாழ்ந்து திவ்ய நற்கருணை நாதர் மீது கொண்டிருந்த உமது ஆழ்ந்த விசுவாசத்தை குறித்து இந்த உதவியை நாங்கள் நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நான்காம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, இறைவாக்கினரின் ஞானத்தை கொண்டிருக்கிறவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். நாங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கை ஆர்வத்துடன் கேட்கவும் அதை கடைபிடிக்கவும் உதவி செய்யும். இறைவாக்கை இதயத்தில் பதித்து விவேகத்தோடும் வல்லமையோடும் நீர் எடுத்துரைத்ததை குறித்து இந்த உதவியை நாங்கள் நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஐந்தாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, மாசற்ற வாழ்வின் மாதிரியே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். நாங்கள் உலக இன்பங்களையும் பதவியையும் புகழையும் நாடாமல் இறைவன் கட்டளைகளை கடைபிடித்து வாழ உதவி செய்யும். நீர் இவ்வுலகில் செய்த ஏராளமான புதுமைகளை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆறாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, கைவிடப்பட்டோரின் பாதுகாவலரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். நாங்கள் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து வாழ நல்ல மனம் தாரும். ஏழை எளிய மக்கள் மீது பேரிரக்கம் கொண்டு மக்களின் துயர் போக்கிய உமது தாராள உள்ளத்தை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஏழாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, மீட்பின் பாதையில் நடந்து செல்ல உறுதுணையானவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். தவறான கொள்கைகளினால் நாங்கள் உண்மை வழியை விட்டு அகலாமல் இயேசு கிறிஸ்துவை பின் செல்ல உதவி செய்யும். தவறான கொள்கைகளினால் சத்திய வழியை விட்டு சென்ற மக்களுக்கு அருள் வார்த்தையினால் இருள் நீக்கி ஒளி வீசி உண்மை வழியை கடைபிடிக்கும்படி செய்த உமது வல்லமையை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். எட்டாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, பேய்களை நடுநடுங்க செய்பவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். நாங்கள் பிசாசின் தந்திர சோதனைகளை முறியடிக்கவும் தவறி விழுந்திருந்தால் மனம் வருந்தவும் உதவி செய்யும். கடின தவத்தால் நிறையருள் பெற்றவராய் பேய்களை விரட்டியடித்த உமது வல்லமையை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஒன்பதாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, புனித கன்னிமரியாளிடம் உண்மையான பக்தி உள்ளவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். எங்கள் இதயத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏந்தியவர்களாய் அவரோடு ஒன்றித்து மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ உதவி செய்யும். குழந்தை இயேசு உமது கரத்தில் தவழுகையில் உமது உள்ளத்தை நிரப்பிய அந்த பெரும் மகிழ்ச்சியை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பத்தாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, இளைஞர்களின் ஈடேற்றமே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். இளைஞர்கள் இளம் பெண்களின் கண்ணீரை துடைத்து நல்ல வேலை கிடைக்கப் பெற உதவி செய்யும். தாயை உதைத்த இளைஞன் மனம் வருந்தி தன் காலை துண்டித்து போட்டதால் அவன் நிலை கண்டு அனுதாபம் கொண்டு அவனை அற்புதமாக குணப்படுத்திய உமது வல்லமையை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பதினோராம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, நோயாளிகளுக்கு சுகமளிப்பவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் வியாதி வருத்தங்களால் வேதனைப்படுவோர்க்கு பூரண சுகம் கிடைக்க உதவி செய்யும். தீராத வியாதிகளையும் தீர்த்து வைக்கும் அருள் பெற்றவரே, உமது பரிசுத்த மரணத்தை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பனிரெண்டாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, இறை அன்பினாலும் பிறர் அன்பினாலும் நிறைந்தவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். எங்களது குடும்பங்களில் சமாதானம் நிலவவும் தொழில் வளர்ச்சி பெறவும் உதவி செய்யும். விண்ணக மகிமையில் நீர் பங்கெடுப்பதை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பதிமூன்றாம் மன்றாட்டு. புனித அந்தோணியாரே, புண்ணிய வாழ்வின் சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவரே, எங்களது தாழ்மையான விண்ணப்பங்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் தேவைகளில் உதவியாயிரும். மரண நேரத்தில் எங்களை பாதுகாத்தருளும். நல்வாழ்வின் பரிசான விண்ணக வெற்றி வாகையை இறைவனிடமிருந்து நீர் பெற்றுக்கொண்டதை குறித்து இந்த உதவியை நம்பிக்கையுடன் இறைஞ்சி வேண்டுகிறோம். மன்றாட்டை சொல்லவும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித தாடி அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இந்த புனித தாடி அந்தோணியாரோட கோயில் சென்னை அரண்மனைக்காரன் வீதியில் இருக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் அங்கே போய் ஜெபம் பண்ணுறத நம்ம பார்க்கலாம். தாடி அந்தோணியார்கிட்ட ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம கேட்குற வரத்தை அந்தோணியார் ஆண்டவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு பெற்று தருவார். கோயிலில் காயின் கூட விற்கிறாங்க. நம்ம வேணும்னா அந்த காயினை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சா நிறைய செல்வம் பெ.